You won't believe, இந்த கிணறு ஹைட்டுக்கு நிற்கிது ஜெகதீஷ். அவ்வளோ உயரம், அவ்வளோ ஃபுல்லாகிடுச்சு பலூன். அப்போ நிறைய பேர் இருந்தாங்க. எங்கள் வீட்டில் எந்த ஒரு குப்பை, ஈவன் தலை வர்ற முடியிலேருந்து நகம் வெட்டுறது கூட we don't throw out. ஏன்னா அதுவும் கம்போஸ்ட் தான். என்னோட கேஸ் கன்சம்ஷனும் குறையுது. ஆக்சுவலாக 1.5 மாதம் வருது, 3 மாதம் கூட வருது இதை யூஸ் பண்ணணும்னா.
குட்டி இல்லைங்களா?
ஆமாம், 2.5 மாதம் ஆகுது.
இது மாதிரி போட்டு
காற்றுல ஆடும்.
வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மயிலாப்பூரில் இருக்கோம். சென்னை மயிலாப்பூரில் இருக்கோம். இந்த வீடு வந்து ஒரு காடுன்னு சொல்லலாம். அது வீடு கிடையாது, ஒரு இயற்கை சூழலாக இருந்த ஒரு அற்புதமான ஒரு காடு சிட்டிக்குள்ளே. என்னென்னா இவங்க வந்து எல்லா பொருளுமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து வச்சுருக்கிறாங்க. அவங்க வீட்டில் சோலார் போட்டிருக்காங்க, biogas யூஸ் பண்ணுறாங்க, மழைநீர் சேகரிப்பு இருக்குது, அதுபோல் மாடி தோட்டம் வச்சுருக்கிறாங்க, நிறைய பறவைகள் விலங்குகள்லாம் வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அணிலுக்கு வந்து அவங்க தனியாக கூடு கட்டி வச்சுருக்கிறாங்க. அணில் வந்து அதுக்கு தனியாக சோளம் கொடுக்கறது, உணவு கொடுக்கறது. அது வந்து அவங்க வீட்டில் வந்து அதை சாப்பிட்டுட்டு அங்கே குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியை எடுத்து அழகாக கூண்டுக்குள்ளே வச்சு அது வளர்ந்ததுக்கு அப்புறமா திரும்ப அதை வெளியில் விட்டுறாங்க. ஸோ இது மாதிரி வந்து சொல்லப்போனால் ப்ளூ கிராஸ் மாதிரி வேலைகளையும் பண்ணுறாங்க, தற்சார்பு வேலைகளும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. அதை பற்றி அவங்களே சொல்லுவாங்க, போய் பார்க்கலாம் வாங்க.
நான் கலாவதி, மயிலாப்பூரில் இருக்கேன். And I retired in 2017 state government சர்வீஸ்லேருந்து. Sustainable லிவிங்ன்றது நம்ம we should not leave a carbon footprints. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு மண்ணும் தண்ணியும் ஏன்னா எங்கள் வீட்டில் பெனாயிலோ இல்லை ஹார்பிக்கோ nothing we buy, bio enzyme பண்ணிக்கிறோம். அதுவும் இங்கே ஆர்கே நகர் அசோசியேஷனில் சொல்லி கொடுத்தது தான். ஸோ வேஸ்ட் ஆகிற சிட்ரஸ் ஃப்ரூட்டோட தோல், வெல்லம், தண்ணிலாம் 3 மந்த்ஸ்க்கு அதை நல்லா வச்சுட்டு அதுவும் இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ 3 மந்த்ஸ் கழித்து அது வடிகட்டி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லா க்ளீன் ஆகும். வெறும் லெமன் தோல் போட்டால் கூட வாஷ் பேசன் டாய்லெட்லாம் அவ்வளோ க்ளீன் ஆகும். So I never buy anything. எந்த ஒரு எங்கள் வீட்டில் டெட்டால் ஃபெனால் எதுவுமே இருக்காது. ஏன்னா நிறைய பெட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் அந்த ஹார்ம்ஃபுல்ன்றதுனால we don't use anything.
ஹாய். குட்டி இல்லைங்களா?
ஆமாம், 2.5 மாதம் ஆகுது. இன்னும் பறக்க தெரியல.
ஆமாம், கால் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு பாதம் இல்லைங்க, பிறக்கும்போதே இல்லை பாதம்.
ஓ ஓ ஓ.
சூப்பர் மேடம், நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை வந்து எப்போ ஆரம்பிச்சீங்க? எவ்வளோ நாளாக இதை செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது I think I started compost பண்ணுறது 2016இல் ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த biogas வந்து இன்ஸ்டால் பண்ணது 2017இல் பண்ணோம். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஜெகதீஷ், அவர் இன்ட்ரடியூஸ் ஆனார். அவரோட ஹெல்ப்பில் தான் இதை வச்சுருக்கேன். And it is very good. ஏன்னா எனக்கு கேஸும் எரியுது. ஆக்சுவலாக சாதம்லாம் கூட வச்சுக்க முடியுது. இன்னும் நம்ம எந்த அளவுக்கு இன்புட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நிறைய வரும். இப்போ நாங்கள் கம்மி மெம்பர்ஸ்ன்றதுனால இன்புட் கம்மி. இல்லைன்னா நிறைய போடும்போது நிறைய கேஸ் வருது. பிரியாணிலாம் கூட தாளிக்கிறாங்க நிறைய பேர். அண்ட் ஃபுல் குக்கிங்கும் இதில் பண்ண முடியுது. It's very useful. I think எல்லார் வீட்லேயும் அதை வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் கம்போஸ்ட் நம்மளே பண்ணிக்கலான்னு நான் செக்ரிகேட் பண்ணி கம்போஸ்ட் பின் வச்சுருக்கேன். அமேசானில் ஒர்க் பண்ணி அது ஒன்று இருக்குது. அடுத்தது என்னோடய ப்ளம்பரும் ஒரு இது செஞ்சு கொடுத்தாரு. அண்ட் biogas பிளான்ட்டும் வச்சுருக்கோம். ஸோ செக்ரிகேட் பண்ணி எல்லாத்தையும் பிரித்து போடும்போது I get gas from the biogas plant. And கம்போஸ்ட்லேருந்து வரதை நான் செடிக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், டெரஸ் கார்டன். அண்ட் அது இல்லாமல் பென்டிக்ஸ்டு ஒரு கம்பெனி இருக்குது, என்ஜிஓ. அவங்க வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. ட்ரை வேஸ்ட்லாம் அதில் போட்டுருவேன். ஈவன் பால் cover, biscuit cover, everything you can put in that. So என்னோடய வேஸ்ட்டுன்றது வெளில போகிறது ரொம்ப கம்மிங்க. Maintenance is very very less. நான் வந்து உள்ள கிச்சன் சிங்க்கு கிட்டே 2 டப்பா வச்சுருக்கேன். ஸோ கம்போஸ்ட் பின்க்கு வெங்காயத்தூள், சிட்ரஸ் ஃபுட் தனியாக போட்டுட்டு, பயோகேஸ்க்கு போட வேண்டியது அந்த வேஸ்ட் ஆகிற ஃபுட்டு, காய்கறி தூள் அதெல்லாம் தனியாக வச்சுக்குவேன்.
வெறும் லெமனும் தண்ணியும் தான். இது தோல் கீழே தூக்கி போடுற தோல். கேஸ் கூட துடைக்கலாம்ப்பா இதை.
ஸோ அந்த 2 டப்பா ஓவர் நைட் தண்ணி ஊற்றி ஊறிடுச்சுன்னா, அது மார்னிங் எழுந்த உடனே அது என்ன ஒரு 5 மினிட்ஸ் இதை திறந்து கொட்டிட்டு, குழாவை திறந்து அந்த வாட்டரை எடுத்துருவேன், ஃபர்டிலைசர் வாட்டரில். அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் தானே டைம் ஆகும். Doesn't take much time. தண்ணியை செடிக்கு ஊற்றிடுவேன், அவ்வளோதான். ஆக்சுவலி இந்தியன் கேஸ் பக்கத்துலேயே தான் இதோட biogas கனெக்ஷனும் இருக்குது. ஸோ மாற்றி மாற்றி பால், தண்ணி, குக்கர்னு அதை மாற்றி மாற்றி வைக்கும்போது குயிக்காக முடிஞ்சிருது. என்னோடய கேஸ் கன்சம்ஷனும் குறையுது. ஆக்சுவலாக 1.5 மாதம் வர்றது 3 மாதம் கூட வருது இதை யூஸ் பண்ணணும்னா.
கிணறு ஹைட்டுக்கு நிற்கிது ஜெகதீஷ். அவ்வளோ உயரம், அவ்வளோ ஃபுல்லாகிடுச்சு பலூன். அப்போ நிறைய பேர் இருந்தோம்ல, 4-5 பேர் இருந்தால் உங்களுக்கு நல்ல. நான் அதை அனுப்புகிறேன், அந்த பெரிய பேக் இருக்குது.
எல்லாரும் இப்போது இலை விழுது, மரம் எல்லாம் நல்லா இல்லை, குப்பை விழுதுன்னு நினச்சி எல்லா மரத்தையும் வெட்டிட்டு வெறும் சிமெண்ட் போட்டுடுறாங்க. It might look neat. ஆனால் நமக்கு தண்ணி உள்ளே போக மாட்டேங்குது. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கிணறு ஆக்சுவலாக இதுக்கே என் வயசு இருக்கும், maybe more than that 70 years இருக்கும். ஸோ அந்த கிணத்துல தண்ணி வற்றவே இல்லை. ஏன்னா ரெயின் வாட்டர் எங்களுக்கு எங்கள் வீட்லேயே 5 இருக்குது. ஸோ மாடி தண்ணிலாம் அதில் கலெக்ட் ஆகி எல்லா மழை நீரும் வடிகட்டி அதுக்கப்புறம் கிணத்துக்கு போயிடும். So we never use any other water. Metro வரும்போது குடிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம். மற்ற குளிக்க, செடிக்கு, கார் வாஷ்க்கு எல்லாமே கிணத்து தண்ணி தான். சம்மரில் கூட வத்தாது.
So whatever comes inside the house, அது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் யூஸ் பண்ணுறது நான் தான் பொறுப்பேற்றுக்கணும். Either I segregate and give it to someone else or I segregate and compost. So முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே நான் செக்ரிகேட் பண்ணி கம்போஸ்ட் பண்ணி வீட்டுக்குள்ளேயே அதை யூஸ் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டிலேருந்து உள்ளே வர எந்த ஒரு பொருளும் குப்பை கூடைக்கு போயிட்டு அது எங்கேயோ போய் கிடக்கு, அது அது திரும்ப அது எங்கேயோ செக்ரிகேட் ஆகுதுன்ற பிரச்சனையே எனக்கு வராது. இன்னும் கேட்டால் வீடு பெருக்கிற குப்பை கூட திருப்பி மண்ணிலே தான் போட்டுருவோம். ஏன்னா வாழை மரம் இருக்குது, மற்ற கொய்யா மரம் எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கு கம்போஸ்ட் ஆகிடும். நிறைய மண்ணும் விட்டு வச்சுருக்கோம். We didn't want ஃபுல்லாக சிமெண்ட் மூடி. ஸோ எந்த அளவுக்கு மண் விட முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு வச்சதுனால எங்களுக்கு தண்ணி கஷ்டமும் இல்லை, குப்பையும் வெளில போகிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஆக்சுவலாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது இப்படி இருக்கிறது.
அவங்க வீட்டில் ரொம்ப நல்லா. ஐயோ, எவ்வளோ அழகாக எரியுதுப்பா.
பாத்திரம் வச்சுருங்க.
ஆ, இருங்க வரேன்.
பருப்பு.
சும்மா வைக்கலாம்.
ஆ, வைங்க வைங்க.
இப்போ ஏய், காஞ்சிச்சு.
இப்போ நம்ம ஜென்ரேட் பண்ணுற குப்பைக்கு நம்ம தான் பொறுப்பு ஏற்றுக்கிட்டோம். யாரோ செய்வாங்க, கார்ப்பரேஷன் செய்வோம், நம்ம பொறுப்பு இல்லாமல் வெளில போகிறது தான் நம்மளோட தப்பு. Thank you very much.
என்னங்க, இப்போ ஃபுல்லாக அவங்க சொன்ன எல்லாத்தையும் கேட்டிங்களா? இது மாதிரி உங்கள் வீட்டில் எந்தெந்த விஷயத்துக்கு நீங்கள் மாறணும்னு நினைக்கிறீங்க? எந்தெந்த விஷயம் நீங்கள் மாற்றி இருக்கிறீங்க? இது எல்லாத்தையுமே வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.